பிரச்சனை கொடுக்குற ஒரு ஆளை அனுப்பலாம்னு இருக்கோம், சௌந்தர்யா.
சௌந்தர்யா இங்க வருதுல ஓகே இல்ல.
ஒர்க்கர்ஸை ட்ரீட் பண்ண விதமே எங்களுக்கு சரியா படல.
பாஸ் வந்துட்டு இவ்வளவு பெரிய ட்விஸ்ட் கொடுப்பாரு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில வந்துட்டு யாருமே வந்துட்டு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நடுவுல வந்துட்டு பஸர் அடிப்பாங்க. அந்த ஒரு ஒர்க் அண்ட் நம்ம மேனேஜர்ஸ் டாஸ்க்ல ஒரு நடு வீடியோ பாக்குற மக்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கே வந்துட்டு என்னடா இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போறோம், நம்ம ஒரே டிசர்வா இருக்க மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். நடுவுல பஸர் அடிப்பாங்க. மேனேஜர்ஸ்ல இருந்து ஒர்க்கர்ஸ் ஒரு ஆள் போகணும், ஒர்க்கர்ஸ்ல இருந்து மேனேஜருக்கு ஒரு ஆள் வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க ஆல்ரெடி. ஆனா தலைவன் வந்துட்டு இவ்வளவு பெரிய ட்விஸ்ட் கொடுப்பாரோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லை யாருமே. இன்னைக்கான முதல் ப்ரோமோல வந்துட்டு அதான் காமிச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்வாப் டைம் நடக்குது, ஓகேங்களா. மேனேஜர்ஸ்ல இருந்துட்டு நாமினேஷன் நாமினேட்டட் ஜோனுக்கு வந்துட்டு அனுப்பணும் அண்ட் ஒர்க்கர்ஸ்ல இருந்து நாமினேஷன் ஃப்ரீ ஜோன்ல இருந்து அனுப்பணும், ஓகேங்களா. இதான் வந்துட்டு இந்த ஒரு ஸ்வாப் ஸ்வாப்புக்கான ஒரு இது. இதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு மேனேஜர்ஸ்ல இருந்து யாரு ஒர்க்கர்ஸ்க்கு யாரு அனுப்புறாங்கன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு எங்க இதுல வந்துட்டு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பிரச்சனை கொடுக்குற ஒரு ஆள்னா பாத்தீங்கன்னா வந்துட்டு சௌந்தர்யா தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்றாங்க. யாருன்னா முத்துக்குமார் வந்துட்டு அந்த ஒரு ரீசன் சொல்றாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ்ல இருந்து மேனேஜர்ஸ்க்கு யார் அனுப்புறாங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு தொழிலாளர்களை ப்ரொமோட் செய்யறதுக்காண்டி வந்துட்டு ரஞ்சித்தை நாங்க அனுப்புறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒர்க்கர்ஸ்ல இருந்து ரஞ்சித் அனுப்புறாங்க, ஓகேங்களா. இதுல என்ன ட்விஸ்ட்னு பாத்தீங்கன்னா இதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட். என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுல வந்துட்டு மற்ற எதிரணிகளுக்கு வந்துட்டு ஏதாச்சும் உடன்பாடு இருக்கா, ஏதாச்சும் ஒரு கருத்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மேட்டர் ஒண்ணு போடுறாரு. என்னடா இது போடுறதுனால ஒண்ணுமே இல்லையே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுலதான் ஸ்டார்ட் ஆகுது மோதல், ஓகேங்களா. நீ எனக்கு வேணாம், நீ என்ன ஒண்ணுமே பண்ணல, நீ எப்படி இங்க வரலாம், நீ வந்துட்டு அவங்களே வந்துட்டு ஆஹ் தொந்தரவா இருக்குன்னு தான் இங்க அனுப்புறாங்க. இங்க வரும்போது நீ ரொம்ப ரொம்ப தொந்தரவா இருக்க முடியாது, நீ மேனேஜரா இருக்கும்போதே ரொம்ப தொந்தரவா இருந்த, ஒர்க்கர்ஸா இருக்கும்போது எப்படி தொந்தரவா இருக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வேர்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு ஒரு சண்டையை உருவாக்கணும், இவங்களுக்குள்ள இன்னும் ஒரு கண்டென்ட் கொடுக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இந்த ஒரு பிளான் வந்து போட்டிருக்காங்க, ஓகேங்களா. இந்த ஒரு எதிரணிக்கு இவங்க ரெண்டு பேத்துல வந்துட்டு வந்த எதிரணியில வந்து ஏதாச்சும் மாற்று கருத்து எது இருக்குதா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கறாங்க. இதுல வந்துட்டு நம்ம Jackqulin வந்துட்டு எந்திரிச்சு சொல்றாங்க, ஓகேங்களா. ரஞ்சித் சாரை விட தொழிலாளர்கள்ல நிறைய உழை உழைச்சவங்க வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க, நல்லா உழைச்சவங்க வந்துட்டு உழைப்பாளிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் சார் வந்துட்டு அங்க உழைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Jackqulin வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Anshitha Anshitha அவங்க என்ன பண்றாங்கன்னா சௌந்தர்யா எனக்கு வரதுக்கு சுத்தமா அதுல உடன்பாடே கிடையாது. ஏன்னா அவ வந்துட்டு மேனேஜரா இருக்கும் போதே வந்துட்டு இந்த மாதிரி வந்து நிறைய இதெல்லாம் நீங்களே சொல்லி அனுப்புறீங்க, ஆனா இங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒர்க்கர்ஸா மாறினதுக்கப்புறம் இன்னும் டபுள் மடங்கா பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு எனக்கு இதுல உடன்பாடு இல்லை, ஓகே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு இது வந்துட்டு Sathya வந்துட்டு சொல்றாரு, இது வந்துட்டு எப்படி போகுதுன்னா வந்துட்டு ஒரு ட்ரஸ்டே இல்லாத மாதிரி வந்துட்டு போகுது, ஒரு ட்ரஸ்ட் விதமா இல்லாம சரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வேர்டை வந்துட்டு யூஸ் பண்ணி இதுல வந்துட்டு சுத்தமா எங்களுக்கு எல்லாம் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா வரதுல எனக்கு சுத்தமா உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம Sathya ப்ரோவும் சொல்றாரு. இந்த ஸ்வாப்ல வந்துட்டு என்னதான் நடக்க போகுது என்னதான் அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுல வந்துட்டு இந்த ஸ்வாப்ல வந்துட்டு சேஞ்ச் பண்ணக்கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு வந்துட்டு ரஞ்சித் அண்ட் சௌந்தர்யா வந்துட்டு ஸ்வாப் பண்றாங்க. இதை பத்தி இவங்க போறதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அவங்க போறதுனால வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Sathya ப்ரோ வந்துட்டு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுல வந்துட்டு இவங்க வந்து ட்ரீட் பண்ற விதமே சுத்தமா சரியில்லை. சௌந்தர்யா வந்து ட்ரீட் பண்ற விதமே வந்துட்டு சுத்தமா சரியில்லை. அதனால வந்து எங்க பக்கத்து அவங்க வரவே கூடாது, எங்க எங்க பக்கத்து எங்களுக்கு வந்துட்டு அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா அவங்க ட்ரீட் பண்ற விதம், அந்த ஒரு மாதிரி கூப்பிடுறது, அவங்க வந்துட்டு இந்த மாதிரி பேசுறது, அந்த ஒரு ட்ரீட் பண்ற விதமே எங்களுக்கு சுத்தமா நல்லா இல்ல. அதனால அவங்க பண்றதும் சரியில்லை, எங்களுக்கும் பிடிக்கல. அதனால அவங்க எங்களுக்கு வர்றதுக்கு விருப்பமே கிடையாது, எங்கிட்ட வர்றதுக்கு விருப்பம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சத்யா ப்ரோ வந்துட்டு சொல்றாரு. இந்த ஸ்வாப்ல வந்துட்டு என்னதான் நடக்க போகுது, இல்ல மறுபடியும் வந்துட்டு Ranjith சௌந்தர்யாவே விட போறாங்களா, இல்ல வந்துட்டு நம்ம வேற ஆளை யாரையாச்சும் மாத்த போறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு ப்ரோமோல பார்க்கும்போது மேபி வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் தான் போவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேர் போனா செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.